நம்ம வீடு நம்ம வீடு அலங்காரம் எல்லாம் பொங்கலுக்கு படி வாசப்படியெல்லாம் மஞ்சள் தேய்ச்சிருவோம். டிப்பிக்கல் ட்ரெடிஷ்னல் கருமாரியம்மன் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இங்கே தான் பொங்கல்லாம் வச்சு எல்லாம் முடித்தோம். பொங்கல் பானை உள்ளே போயிடுச்சு. அதுதான் இன்றைய பொங்கல் விசேஷம். வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீட்டில் பொங்கல் கொண்டாடினோம். நான் என்ன பண்ணேன், எல்லாம் ட்ரெடிஷ்னலாக வேறு மாதிரி போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து நார்த் இண்டியன் அதே ராஜஸ்தான்லேருந்து வந்த இந்த பேங்கிள்ஸ் பாருங்கள். இது ராஜஸ்தான்லேருந்து வந்தது. நிறைய பேர் கேட்குறாங்க எங்கேருந்து பேங்கிள்ஸ். எனக்கு கொஞ்சம் வளையல் பைத்தியம். இது அரக்கு வளையலோ லேக் லேக் அப்படின்னு போட்டிருக்காங்க, என்னென்னு தெரியல எனக்கு. இந்த வளையல் இது வா இது ராஜஸ்தான்லேருந்து வர வச்சேன். சிலது வந்து குஜராத்லேருந்து வரவழைப்பேன். அப்புறம் இந்த மீனாக்காரி நெக்லஸ் அண்ட் ஸ்டட்டு. மீனாக்காரின்றது இப்படி இருக்கும், பின்னாடியும் ஒரு மாதிரி பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் வேறு மாதிரி ட்ரெடிஷ்னலாக ராஜஸ்தான் ட்ரெடிஷன் போய் பட்டு புடவை கட்டாமல் ஷிஃபான் சாரி கட்டி அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன். எல்லோரும் வருவாங்க, நமஸ்காரம் பண்ணுவாங்க, காசு கொடுத்து அனுப்பி விடுவோம். நார்மலாக ஊருக்கு போய்டுவோம். இந்த வருஷம் நாங்கள் ஊருக்கெல்லாம் வில்லேஜுக்கெல்லாம் போகவே இல்லை, இங்கே சென்னையிலே உட்காந்துட்டோம். அதுதான் ரொம்ப அழகாக பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க நீங்களும் உங்கள் வீட்டில் அப்படின்னு நினைக்கிறேன். விழாக்களை நல்லபடியாக கொண்டாடணும். எதுக்கு விழாக்கள் நல்லபடியாக கொண்டாடணும்? ஏன்னா அந்த ஒரு நாள் எந்த கவலையும் இல்லாமல் அது நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த விஷயத்தை நல்லபடியாக கொண்டாடி சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும். இங்கே சாயங்காலமானால் எங்களுக்கு வந்து பக்கத்தில் ஒரு ப்ளே கிரவுண்ட் இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த கிராமிய கலைகள்லாம் ஒரு டூ ஹவர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் அது அது ஓடிட்டுருக்கும். அதை போய் சில நாள் பார்ப்பேன், சில நாள் பார்க்க மாட்டேன். ஒரு நாலு நாளாகவே ஓடிட்டுருக்கு. ரொம்ப அழகாக பல விதமான கலைஞர்கள் வந்து அங்கே அரசாங்கம் ஸ்பான்சர் பண்ணி விழா கொண்டாடிட்டுருக்காங்க. ஒரு ஊரே ஒரு விழா கலை கட்டிருக்கு. எஸ்பெஷலி பாண்டி பஜார், உஸ்மான் ரோடு அப்படின்னு இந்த ஏரியா ஃபுல்லாக லைட்டு தோரணம் எல்லாம் போட்டு டக்குன்னு ஒரு நிமிஷம் ஸ்மார்ட் சிட்டி சிங்கப்பூர் சிட்டி மாதிரி இருந்தது எனக்கு. சிங்கப்பூரில் கிறிஸ்மஸ்க்கு அதான் ரொம்ப அலங்காரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணி அந்த பாண்டி பஜார் முழுக்கவே ஒரு அழகு சேர்த்துட்டாங்க. அங்கேயும் சில விஷயங்கள்லாம் நடக்குது, ப்ரோக்ராமெல்லாம் நடந்துகிட்ருக்கு, பாட்டு கச்சேரி நடக்குது. அந்த மாதிரி பல விஷயங்கள் இங்கே சென்னையில் நடந்துகிட்ருக்கு, சென்னை சங்கமம் என்ற பேரில். ஒரு நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம்.
ஸ்பெக் அப்படின்னு ஸ்பெக் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஸ்பெக்னா என்ன? செலக்ட் your topic, project என்ன என்ன வேணும் உங்களுக்கு, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவையானதை மனசில் நினைத்து கொள்ளணும். அடுத்தது அதை வந்து அழகாக வெ வெளியில் கொண்டு வந்து அதை இமேஜின் பண்ணி அதை விஷுவலைஸ் பண்ணி எடுக்கணும். பின்ன அதுக்கு அதை வந்து நாம் வந்து உட்கார்ந்து ஆல்ரெடி கிடைத்து விட்டதாக நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். சந்தோஷப்பட்டு அது வந்து விட்டதை இரு கையும் கூப்பி வரவேற்க வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு சில கொள்கைகள் வேண்டும். என்ன மாதிரியான கொள்கை? நாம் அடுத்தவங்கக்கிட்ட எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. குறை சொல்ல சொல்ல நான் தான் சொல்கிறேனே, இந்த பிரபஞ்சம் நம்முள் இருப்பதால் அது கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நீ சொல்கின்ற அத்தனை குறையும். அந்த குறை கேட்டோன்னே குறை தான் திரும்பி வரும். ஆனால் குறை சொல்லாமல் இப்படி இருக்காங்களா, நீ இவ்வளோதான் அப்படின்னு விட்டுடுங்க. விட்டுட்டு யாரையும் குறை சொல்லாதீர்கள். உங்கள் வரைக்கும் வாழ்க்கை நிறைவாக நடத்துங்கள். குறை சொல்வதை நிறுத்துவது மாத்திரமில்லாமல் எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் உண்டு. எல்லா கேள்விக்கும் ஒரு விடை கண்டிப்பாக. விடை இல்லாத எந்த கேள்வியும் கடவுள் நமக்கு கொடுப்பதில்லை. அதனால் விடையுள்ள ஒரு கேள்வி தான் நமக்கு எப்போவுமே வரும். அந்த அதற்கான விடையை தேடி விடையை கொண்டு வந்து நீங்கள் அதை ஆன்சரை சால்வ் பண்ணிக்கோங்க, அதை முடிச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, மற்றவங்க மேலே பழிப்போடு, நான் செய்யலை அவன் தான் செஞ்சுக்கலாம், விட்டுடுங்க. யார் மேலேயும் பழிப்பட வேண்டாம். பிரச்சனை வருதா அதை திறக்கின்ற திறவுகோலை தேடுங்கள். கதவு மூடிவிட்டதா திறப்பது தான் நம்மளுடைய வேலையுடைய. மற்றவரை குறை சொல்வது நம் வேலை இல்லை. மற்றவரிடம் பழி போடுவது நம்முடைய வேலையே கிடையாது. அதே போல் சில ஆர்கியூமெண்ட்ஸு, தர்க்கம் பேசிகிட்டே இருக்கிறது. அவங்க பேசுவாங்க, நீங்கள் பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, நீங்கள் பேசுவாங்க. நிறைய பேருக்கு அவங்க தப்பே இருந்தாலும் அவங்க தப்பை ஒத்துக்கிற பழக்கமே கிடையாது. புரிஞ்சுதா? அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா அமைதியாக கேட்டுகிட்டு இருந்தோம்னா ஓரளவுக்கு ஆர்கியூ பண்ணுவாங்க, அப்புறம் அவங்க விட்டுடுவாங்க. எப்போது ஒருத்தர் பின்னாடி முடியுமானா சொல்லி பாருங்கள், நீ தப்பு, அந்த இடத்துல அது மிஸ்டேக்கு அப்படி எல்லாம் விட்டுடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மாத்திரம் நீங்கள் நடத்தி சென்று கொண்டே இருங்கள். எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, இது வேஸ்ட் ஆஃப் டைம். சில பேர் ஒத்துக்கவே மாட்டாங்க செஞ்ச தப்பை. உங்கள் வீட்டிலேயே இது தினப்படி நடக்கிற விஷயம்தான். ஆனால் நீங்கள் பேசாமல் இருந்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுருங்க. அதேமாரி எனக்கு அப்பா எப்போவுமே எங்கள் அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்துருங்க, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா.
மேலே போக போக அவ்வளோ ஹம்பிளாக தாழ்மையுடன் அடுத்தவருடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு, இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஸ்டாண்ட் இன் his shoe, அவனுடைய கஷ்டம் தன் நிலையில் உன்னை வைத்துக்கொண்டு இது செய்ய முடியுமா முடியாதா உண்டா இல்லையா என்று நீங்கள் பார்த்து ஒரு நல்ல முடிவை கொண்டு வாருங்கள். நீங்கள் வந்து எப்போவுமே பணிவாக இருக்கிறது ரொம்ப நல்லது, அன்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அன்பு அனாவசியத்துக்கு காமிக்காதீங்க. ஒருத்தன் தப்பு பண்ணுறான், குடிச்சிட்டு வந்து தினம் காசு கேட்குறான்னா காசு கொடுக்காதீங்க, புரிஞ்சுதா? இந்த மாதிரி அதே மாதிரி விதண்டாவாதம் பண்ணி தேவையில்லாததுக்கு சண்டை போட்டு வேண்டாத விஷயங்கள் கொண்டு நம்ம தள்ள கொட்டினா நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அமைதியாக அதை விட்டுடுங்க. ஆனால் பணிவாக மேலே போக போக தாழ்ந்து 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 வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். பொய்யான தாழ்மை அல்ல, மனசால் லெவல் பேலன்ஸ் ஆகி போயிடணும். நீங்கள் நான் வல்லவன் வல்லவன் காமிக்கவே வேண்டாம். உங்கள் செயல் பாடு, உங்களுடைய திறன் தானாக மற்றவர்களுடைய மரியாதையை உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். இப்போ முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன சொன்ன, பயம் பற்றி. பயம் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பயம் வந்து நமக்கு நம்ம பயப்படுற விஷயத்தை கொண்டு வந்து தரும். ஏன்னா அதை பற்றியே சிந்திச்சு இப்படி ஆச்சுன்னா, இப்படி நடந்துச்சுன்னா, இது நடக்காமல் போனால், இது இல்லைன்னா, அது ஆமானா அப்படின்னு போகவே கூடாது. பயத்தை என்றைக்கு நீங்கள் ஒழிக்கிறீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு சுகம் வந்துவிடும், நன்மை பயக்கும். எதை பார்த்து எதுக்கு பயப்படணும்? எப்பவும் சொல்லிக்க, பயப்பட வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. எதை பார்த்தும் நீங்கள் தைரியமாக முன்னாடி போ. எனக்கு நடக்காத விஷயம் யாருக்குமே நடக்காது. உங்களுக்கு லிமிட்லெஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்குது வாழ்க்கையில். அந்த லிமிட்லெஸ் பாசிபிலிட்டிஸை நீங்கள் தேடி போய் கண்டுபிடிச்சி நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும். லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி வந்து ஒரு ஆன்மீக தேடல். ஆன்மீகமாக நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நான் நல்லது நினச்சா நல்லது வரும், கெட்டது நினச்சா கெட்டது செஞ்சால் கெட்டது வரும். எப்போவுமே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த யூனிவர்ஸ் பற்றியோ லா ஆஃப் அட்ராக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது, நல்லது செய் நல்லது நடக்கும், கெட்டது செய் கெட்டது நடக்கும். அதனால் நல்லதே எண்ணி நல்லதே செய்ய வேண்டும். எனக்கு சமீபமாக ஒரு அனுபவம், ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் கேட்டாங்க, நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னேன். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிரபஞ்சத்தை வேண்டிட்டு விட மாட்டேன்றாங்க. அது போய் உள்ள நோண்டி அடுத்த ஸ்டெப் என்ன ஆகுது, இது எப்படி பண்ணாதீங்க. ஒரு விஷயம் நீங்கள் கேட்குறீங்களா, பிரபஞ்சத்திட்ட சொல்லி நடந்து விட்டதாக நினைத்து அதை வாங்கி கொள்ள தயாராக இருங்கள். உங்களுக்கு தேவையான ask, believe that you have already received it. கேளுங்கள், நம்புங்கள், உங்களுக்கு நிஜமாகவே அது கிடைத்து விட்டது என்று. நம்பிக்கை மாத்திரமே வாழ்க்கை. பயம், நடக்குமா நடக்காதா என்கிற சங்கீத சந்தேகம் வாழ்க்கையே கிடையாது. உங்களுக்கு நிச்சயமாக அது நடக்கிறது கஷ்டமாக போயிடும்.
ட்ரஸ்டிங் the universe வாழ்க்கையை திருப்பி போடும். நம்பிக்கை வாழ்க்கையை திருப்பி போடும். புரிஞ்சா? பத்து வருஷம் முன்னாடி எடுத்துக்கோங்க. பத்து வருஷம் முன்னாடி என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்தது, எப்படி நீங்கள் சால்வ் பண்ணீங்களா? அந்த பிரச்சனையிலே இன்னும் இருக்கீங்களா? இல்லை இல்லை, அதை கடந்துட்டீங்கல்ல. எப்படி கடந்தீங்க? யோசனை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பெரிய சாதனையாளர் நீங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். சமீபமாக கொரோனா காலத்தில் நாம் எப்படி வாழ்க்கை நடத்தினோம், எப்படி வாழ்ந்தோம், எப்படி சாப்பிட்டோம், எப்படி சம்பாதிச்சோம், நடந்தது இல்லையா? நாம் ஒன்றும் அப்படி போயிடலையே, உயிரோடு இருக்கோம்ல. கொரோனா வராமல் சம்பாத்தியம் உண்டு, சாப்பாடு உண்டு, ஃபீஸ் கட்டணும், நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் அப்படி செஞ்சுட்டே வந்தோம் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து அதை மறந்துடுங்க. எப்போவுமே நல்ல விஷயங்கள் மாத்திரம் நினைத்து எனக்கு நல்லது மாத்திரம்தான் நடக்கும், நான் எப்போவுமே வெற்றியாளர், நேற்று நடந்தது நாளை நடக்க இருப்பது எல்லாமே ஒன்று தான், இன்று மாத்திரம் நிரந்தரம். இறந்த காலத்தை நினைக்காதீர்கள். நல்ல விஷயம் மாத்திரம் இறந்த காலத்தை நடந்தால் அசை போடுவதற்கு, சந்தோஷப்படுவதற்கு. எதிர்காலத்தை நினைக்காதீர்கள். உங்கள் கை இன்று நீங்கள் செய்கின்ற இந்த நிமிடத்தின் வேலை பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் வரும். நன்றி என்கின்ற உணர்வால் எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். நன்றின்றதுக்கு வைப்ரேஷன் ஜாஸ்தி, தேங்க்யூன்றதுக்கு வைப்ரேஷன் ஜாஸ்தி. The more you thank things, the more good things will happen to you. நீங்கள் பொங்கலில் இருக்கீங்க, நல்லபடியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. அதிக நேரம் நான் உங்களை எங்கள் எங்கள் பசங்க சொல்கிற பாஷையில் மொக்க போட்டு பிரச்சனை வளர்த்து உங்களை மன போர் அடிக்க விரும்பலை. Enjoy your life, enjoy your day. Happy Pongal, happy Mattu Pongal. எல்லா விசேஷமும் நல்லபடியாக கொண்டாடுங்க.